அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே கல்வியினுடைய அவசியத்தையும் அதனுடைய மேன்மையை பற்றியும் அருள்மறையாம் திருமறையிலே அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் கல்வியினுடைய அவசியத்தையும் அதனுடைய சிறப்புகளை பற்றி எல்லாம் நமக்கு மத்தியிலே கூறி காட்டி சென்றிருப்பதையும் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே கல்வியை பற்றி அதனுடைய மேன்மையை பற்றி எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, யுஅத்தில் ஹக்மத மன் யஷாஉ வமன் யுஅத்தில் ஹக்மத ஃபகத் ஊதிய கைரன் கஸீரா வமா யذكரு இல்லா உலில் அல்பாப் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். தான் நாடியவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கின்றான். அத்தகைய ஞானம் எவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அவர் கணக்கில்லா நன்மைகளை கொடுக்கப்பட்டவராவார். நிச்சயமாக அவர் ஆகிவிடுவார். எனினும் நல்ல அறிவுடையோரை தவிர வேற யாரும் அதை சிந்தித்து பார்ப்பது இல்லை என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். யார் கல்வியை கற்கின்றாரோ, யார் மார்க்க கல்வியை தெரிந்து கொண்டாரோ, யார் மார்க்கத்தை புரிந்து புரிந்து விட்டாரோ அப்படிப்பட்டவர் எந்த அளவுக்கு உயர்வை பெறுகின்றார் பாருங்கள். நன்மைகள், அதாவது எல்லா விதமான அதிகமான நன்மைகளை கொடுக்கப்பட்டவராக, நன்மைக்கு சொந்தக்காரராக அவர் ஆகிவிடுகின்றார் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். கல்வியை கற்றவர் அதிகமான நன் நன்மை புரிந்தவராக, நன்மையை பெற்றுக்கொண்டவராக அவர் ஆகுகின்றார் என்ற செய்தியை வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். இதை அறிவுள்ளவர்கள் தான் சிந்தித்து பார்ப்பார்கள் என்பதாகவும் சொல்லி காட்டுகின்றார். அறிவுள்ளவர்கள் தான் இதை சிந்தித்து பார்த்து அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். கல்வியை பற்றி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதிகமாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். கல்வியில் ஒரு பாடத்தை நீ கற்றுக்கொண்டால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆயிரம் ரக்காத் நஃபில் தொழுவதை விட சிறப்பானது.
அவ்வாறு கற்று பிறருக்கு அதை கற்றுக் கொடுத்தால் அதுவும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆயிரம் ரக்காத் நஃபில் தொழுவதை விட சிறந்தது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கக்கூடிய சொல்லை நாம் பார்க்கின்றோம். மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வது, மார்க்கத்தில் ஒன்றை தெரிந்து கொள்வது எந்த அளவுக்கு உயர்வானதாக இருக்கின்றது பாருங்கள். ஆயிரம் ரக்காத் நஃபில் தொழுவதை விட சிறந்த செயலாக மார்க்கத்தை கற்றுக்கொள்வது அமைந்திருக்கின்றது என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே மார்க்கத்தை தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக, மார்க்கத்தை தெரிந்து கொண்டு அதை பிறருக்கும் நாம் தெரிவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. அது நமக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாகவும் அமைந்திருக்கின்றது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒருவர் இறை நெருக்கத்தை பெறுவதற்கு வணக்கம் தொழுகை காரணமாக இருந்தாலும் அந்த வணக்கத்திற்கும் தொழுகைக்கும் அடிப்படை மார்க்க அறிவு ஞானம்தான் என்பதாக இஸ்லாம் சொல்கின்றது. மார்க்க அறிவு ஞானம்தான் அதற்கு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. மார்க்க ஞானம் இல்லை என்று சொன்னால் அந்த வணக்கம் கடைசி சில நேரம் பலன் தராமல் கூட, சில நேரங்களில் அது பலன் தராமல் கூட போய்விடும் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய ஒன்றை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதர் இருக்கின்றார். அவர் இறை நேசராக ஆக வேண்டும், இறை நெருக்கத்தை பெற வேண்டும் என்று அதிகமாக வணங்குகின்றார், வணக்கத்தில் இபாதத்தில் ஈடுபடுகின்றார். அந்த வணக்கமும் இபாதத்தும் அன்புக்குரியவர்களை மார்க்க அறிவுதான் அதற்கு முன்னுதாரணமாக, அதற்கு காரணமாக இருக்கின்றது அதை ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு. ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டி சென்றிருக்கின்றார்கள். முற்காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனை உதாரணமாக நமக்கு காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஜுரைஜி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆபித், மிகப்பெரிய வணக்கசாலி, மிகப்பெரிய இறைநேசர், சதா வணங்கிக் கொண்டே இருப்பார், இபாதத்திலேயே இருப்பார். அப்படிப்பட்ட மனிதர் ஒரு முறை நஃபில் தொழுது கொண்டிருக்கின்றார். நஃபிலான வணக்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அவரது தாயார் அழைக்கின்றார்கள். அவரது தாயார் அழைக்கின்றார்கள். யா ஜுரைஸ் என்பதாக அழைக்கின்றார்கள். தொழுகையில் இருந்த அந்த மனிதர் எண்ணுகின்றார், தாயோ அழைக்கின்றார், தாய்க்கு பதில் கொடுப்பதா அல்லது தொழுகையை நிறைவேற்றுவதா? அவர் எண்ணுகின்றார், நாம் தொழுது கொண்டிருக்கின்றோம், எனவே தொழுகையை முடித்துவிட்டு தாய்க்கு பதில் கொடுக்கலாம் என்பதாக எண்ணி தொழுது கொண்டிருந்தார்.
ஒரு முறை கூப்பிட்டு பார்த்தார், இருமுறை கூப்பிட்டு பார்த்தார், மூன்று முறை கூப்பிடுகின்றார். மகன் ஜுரைஜ் மூன்று முறையும் அதே போன்று எண்ணுகின்றார். நாம் தொழுகையில் இருக்கின்றோம், இப்பொழுது தாய் கூப்பிட்ட குரலுக்கு பதில் கொடுக்க வேண்டாம், தொழுகையை முடித்துவிட்டு பிறகு பதில் கொடுப்போம் என்பதாக எண்ணி தொழுகையை பேணக்கூடியவராக, தொழுகையிலே நிற்கக்கூடியவராக இருந்தார். தாயோ பத்துவா செய்கின்றார், நான் கூப்பிட்ட குரலுக்கு பதில் கொடுக்காத எனது மகனை நாளை ஒரு வேசியினுடைய முகத்திலே முழுக்கச் செய்து கேவலப்படுத்தி நீ மரணிக்கச் செய்வாயாக என்பதாக துவா செய்து விட்டார். அன்புக்குரியவர்களே, மார்க்கம் என்ன சொல்கின்றது? மார்க்கம் என்ன சொல்கின்றது? இஸ்லாம் இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் எவ்வாறு நமக்கு போதிக்க, எதை போதிக்கின்றது, எப்படி போதிக்கின்றது என்பதாக அந்த மார்க்க ஞானத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களை அழகாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. நஃபிலான வணக்கமா, நஃபிலான வணக்கமா, உனது தாயார் உன்னை அழைக்கின்றார்களா, நீ தொழுதுகின்றிருக்கின்ற பொழுது அந்த தொழுகையை அப்படியே விட்டுவிட்டு தாய்க்கு பதில் கொடு என்பதாக, தாயினுடைய அழைப்புக்கு நீ பதில் கொடு என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். மார்க்க ஞானம் இல்லை என்று சொன்னால் அந்த தொழுகை கூட அங்கு பலன் இல்லாமல் போய்விடும் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு உணர்த்துகின்றார்கள். நீ ஆயிரம் ரக்காயத்து நஃபில் தொழுவதை விட ஒரு மார்க்க ஞானத்தை பெற்றுக்கொள்வது சிறந்ததாக இருக்கின்றது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, மார்க்க ஞானத்தை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். தொழுகையினுடைய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கின்றது, அதை அறியாதவர்களாக நாம் இருக்கின்றோம். அதை அறிந்து தொழக்கூடியவர்களாக இன்னும் மார்க்கத்தினுடைய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கின்றது, அதையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக நாமும் ஆக வேண்டும். நமது சந்ததிகளையும் மார்க்க ஞானம் உள்ளவர்களாக ஆக்குவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.